ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி மகாபெரிவா ஒரு முறை திருப்பதி போய் வேங்கடவனை தரிசனம் பண்ணிட்டு திரும்பியப்போ அங்கே கூடியிருந்த பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். பக்தர்கள் அவரோட நல்ல வாக்கை கேட்கறதுக்கு காத்துன்னு இருக்கிறத அறிந்து அவர்கள்கிட்ட, நான் உங்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுறேன், கார்த்தால எழுந்ததும் ஸ்ரீ வெங்கடேசாய நமக அப்படின்னும் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வெங்கடேசாய மங்களம்னு சொல்லணும் அப்படின்னாராம். ஒரு நாள் தொடங்குறச்சே நாம் வேங்கடவனை வாழ்த்தியும் ராத்திரி தூங்கிறதுக்கு முன்னாடி அவனை போற்றியும் முடித்தா அந்த நாள் முழுசும் புண்ணிய பலத்தால் நிறைந்த நாளாக அமையும் அப்படிங்கிறது பெரியவாளோட நம்பிக்கை. ராத்திரி தூங்கி கார்த்தால எழுந்திருக்கிறோம். அப்படி எழுந்திருக்கிறச்சே மனசு சிந்தனையே இல்லாமல் நிர்மலமாக இருக்கும். அலைகளே இல்லாத குளம் மாதிரி அமைதியாக இருக்கும். மனசில் முதன் முதல்ல படுற காட்சி தான் ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். அதோட அடிப்படையில் தான் அன்றைய சிந்தனை அமையும். அதனால தான் முதன் முதல்ல நாம் கண் விழித்ததும் மங்களகரமான பொருள்களை பார்க்கணும். இறைவனோட திருவுருவத்தை பார்த்தபடி கண் விழிச்சா மனசு பக்தியிலையும் அமைதியிலையும் நிலைச்சு அந்த நாளோட தொடக்கம் நல்லபடியாக அமையும். குலதெய்வமாக எந்த தெய்வம் இருந்தாலும் நிறைய பேருக்கு திருப்பதி பெருமாள் தான் இஷ்ட தெய்வம். செல்வ மகளான மகாலட்சுமியை தன்னோட மார்பில் தரித்த அந்த பெருமாளை தரிசனம் பண்ண செல்வ வளம் சேருங்கிறது நம்பிக்கை. சரி, நாம்பெல்லாம் அந்த மலையப்பன் முகத்தில் விழிக்க விரும்புகிறோம். அவன் யார் முகத்தில் தினமும் விழிக்கிறான்னு தெரியுமா? தினமும் விடிகாலம்புற பெருமாளுக்கு சுப்ரபாத சேவை நடைபெறும். மங்கள பொருள்களோட வேதியர்கள் அவன் சந்நிதி முன்னாடி வந்து நின்று வேத கோஷங்களை இசைப்பார்கள். திருப்பதி பெருமாளுக்காகவே சுந்தர தெலுங்குல அற்புத கீர்த்தனைகளை இசைத்த அன்னமாச்சாரியாரோட பூபால கீர்த்தனை ஒலிக்கும். அதுக்கப்புறம் தொண்டரடி பொடி ஆழ்வாரோட திருப்பள்ளி எழுச்சி இசைக்கப்படும். அதுக்கப்புறம் மங்கள மணிகள் ஒலிக்க பேரிகையும் ஊதுகுழலும் சேர்ந்து இசைக்கப்படும். தூப தீபங்கள் சூழ பலத்த கோவிந்த நாமத்தோட திருக்கதவை திறப்பார்கள். அது வரைக்கும் அவன் முன்னாடி நின்ற எல்லாரும் ஒதுங்கிப்பா. திருவாயிலுக்கு நேரா பெருமாளோட திருக்கண்களுக்கு நேரா ஒரே ஒரு யாதவர் பசுவையும் கன்றையும் கையில் பிடிச்சபடி பெருமாளுக்கு முன்பாக நிற்பார். திருப்பதி வேங்கடவன் மாடு கன்று சகிதம் நிற்கும் அந்த யாதவருக்கே ஒரு புதிய நாளோட முதல் தரிசனத்தை கொடுப்பார்.
காலங்கள் பல மாறிடுத்து, இருந்தாலும் இந்த வழக்கம் இன்றைக்கும் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. ஆவினங்களோட தலைவனான அந்த கோவிந்தன் இன்றைக்கும் ஒரு யாதவருக்கு தான் தன்னோட முதல் தரிசனத்தை அருளி அவர் முகத்தில் விழிக்கிறார். பசுவுக்கும் பெருமாளுக்குமான பந்தம் எப்பேற்பட்டது! பசுக்களை ரட்சிப்பவன் அல்லவா அவன். பாலும் வெண்ணையும் அளித்து கண்ணனை போஷித்தவை அல்லவா ஆவினங்கள். இந்த கலியுகத்திலும் திருமால் அதை மறக்கவில்லை. பசுவை ஜீவாத்மான்னு சொல்கிறவாளும் உண்டு. நம்மளோட ஜீவனே பசுதான் அப்படின்னா அதை அந்த சந்நிதிக்கு அழைச்சிண்டு போகிற அந்த யாதவர் யாரு? கடவுள்கிட்ட நம்மளை அழைச்சிண்டு போய் அறிமுகம் செய்து வைத்த அந்த வல்லவர் குருநாதரை தவிர வேற யாராக இருக்க முடியும்? நம்மளையெல்லாம் நல்வழிப்படுத்தி பகவான்கிட்ட கொண்டு சேர்க்கிறவர் குரு. பெருமாள் யார் முகத்தில் விழிக்க ஆசைப்படுறார் தெரியுமா? சர்க்குணங்களோட குருவோட வழிகாட்டலில் தன் சந்நிதியில் வந்து நிற்கும் ஒரு ஜீவாத்மாவோட முகத்தில் தான் பரமாத்மா கண்விழிக்க ஆசைப்படுறான். நாம் அந்த ஜீவாத்மாவா மாறி பெருமாளோட தரிசனத்தை பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.